ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். டே டூ பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கலை பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து பொங்கல் வைக்கிறது. மற்ற சிட்டி சைட்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நம்ம கேஸ் அடுப்பு வச்சுருவாங்க. ஊரில் வந்தீங்கன்னா அந்த மாதிரி அடுப்பு வச்சு பொட்டு வச்சு மஞ்சள் தூள் எல்லாமே வந்து சட்டி பானையில் வச்சு கும்பிட்டு சூரியனை உதிக்க உதிக்க வந்து பொங்கல் வச்சு பொங்க விடுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்து காணும் பொங்கல் வந்து செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டு சைடில் இப்படி தான் பண்ணுவாங்க, சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா அந்த காணும் பொங்கல் முடிச்சதுக்கப்புறம் இந்த பொங்கல் வச்சு மஞ்சள் தூள் எல்லாம் பொட்டு வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரும்பு எல்லாமே முன்னாடி வச்சு வீட்டுக்கு முன்னாடி வாசலில் முன்னாடியே வந்து சாமி கும்பிடுவாங்க, சரிங்களா? குங்குமம் எல்லாமே வச்சு தான் சாமி கும்பிடுவாங்க. உங்கள் ஊரில் சைடில் எப்படி கும்பிட்றாங்கன்னு சொல்லுங்கள். பட் எங்கள் ஊரில் இந்த மாதிரி தான் நாங்கள் கும்பிடுவோம். காணும் பொங்கல் சூரிய உதிய உதிய நாங்கள் வந்து காணும் பொங்கலை வந்து வர வச்சு எல்லாருமே வந்து காலையிலேயே இப்போ பிள்ளைங்களோடு சேர்ந்து எல்லாமே குளிச்சுட்டு குளிச்சுட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக ரெடியாகி காணும் பொங்கல் வந்து பொங்க பொங்க பொங்கலோ பொங்கல்னு நாங்கள் சொல்லி தான் கூப்பிடுவோம். பொங்கலோ பொங்கல், ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். டே த்ரீக்கு நெக்ஸ்ட் வீடியோ நம்ம நம்ம சைடில் நம்ம போட போகிறோம். தை பிறந்தா வழி பிறக்கும், சரிங்களா? அதே மாதிரி தான் இந்த வருடம் பொங்கலுக்கு சிறப்பாகவும் செல்வமாகவும் எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.